விஜயின் வருகை யாருக்கு பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கோ இல்லையோ, நாம் தமிழர் கட்சிக்கு பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு. அதனாலதான் தொடர்ந்து விஜய பங்கம் பண்ணிட்டு வர்றாரு சாட்டை துரைமுருகன். இப்போ அவருடைய அடுத்த டார்கெட் நாஞ்சில் சம்பத். அவருடைய பல விஷயங்கள்ல நமக்கு உடன்பாடு இல்லைனாலும் இந்த விஷயத்துல சரியான கேள்வியை தான் கேட்டிருக்கிறாரு. அப்படி என்ன கேட்டிருக்கிறாரு பாருங்க.
திருப்பரங்குன்றத்துக்கு விஜய் பேச சொன்னா அமைதியாக இருப்பதுதான் அவருடைய நிலைப்பாடு. அப்போ ஈழத்தமிழர் விவகாரத்தை ஏன் விஜய் பேசவே இல்லை? அது பேசப்படு பொருளா இல்லையே. திருப்பரங்குன்றம் பேசப்படு பொருளா இருக்க, அதுல அவர் அமைதியா இருப்பாரு. சரி, கவின் ஆணவ பொருளுக்கு ஏன் பேச? அதுவும் அவருடைய நிலைப்பாடு கிடையாதுங்க. அது அமைதியா இருப்பாருங்க. ஏன்னா அவருக்கு தெரியாது. அவர் தெரிஞ்சா தானே பேசுவாரு. தெரியாதுங்க அவருக்கு அப்படிங்கிறாப்புல. ஐயோ, தெரியாதுங்கிற, அவர் பேச மாட்டாருங்கிற, திருப்பரங்குன்றத்துல அமைதியா இருப்பாருங்கிற, அமைதியா இருக்கிறத நிலைப்பாடுங்கிற, அமைதியா இருக்கிறது எப்படியா ஒரு நிலைப்பாடா மாறும். ஒண்ணு இந்துக்கள் பக்கம் நிக்கணும், இல்ல மதச்சார்பின்மை பக்கம் நிக்கணும், இல்ல கவின் பக்கம் நிக்கணும், இல்ல வெட்டின அந்த சுதேசா அவன் பேரு அவன் பக்கம் நிக்கணும். இதான நிலைப்பாடு இருக்க முடியும். மேல் பாதியில கோயில பூட்டுவங்க பக்கம் நிக்கணும், இல்ல பூட்டு அந்த கோயிலுக்கு போறன்னு துடிக்கக்கூடிய ஆதி தமிழ் குடி பக்கம் நிக்கணும். பரந்தூர்ல விமானத்தை வேணும்னு சொல்றவங்க பக்கம் நிக்கணும், இல்ல வேண்டாம்னு சொல்ற மக்கள் ஏதாவது ஒரு நிலைப்பாடு இருக்குல்ல. அது மாதிரி எல்லாத்தையும் ஒரு நிலைப்பாடு எடுக்கணும்ல. நிலைப்பாடு எடுக்க மாட்டார். அப்படிலாம் பண்ண முடியாதுங்க. அது அவருக்கு நிலைப்பாடு. அவருக்கு நிலைப்பாடு வந்து அமைதியா இருக்கிறது அவருக்கு நிலைப்பாடு, புடுங்கின நிலைப்பாடு.